தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, ஏகம்பத்து உரை ஏந்தாய் போற்றி, பாகம் பெண்ணூர்வானாய் போற்றி, ஆதிபுரீஸ்வராயே போற்றி, வாலீஸ்வராயே போற்றி, கபாலீஸ்வராயே போற்றி, சமுதீஸ்வர நாகலிங்க பைரவமூர்த்தி ஐயாவே போற்றி, pattinathar குருவே போற்றி போற்றி. itamilthaai நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Jaishankar Adipuri. இந்த காணொளியில் என் செயலாவது அந்த பாடல் எப்படி வந்தது என்ற விளக்கத்தை தான் நான் இப்போது உங்களுக்கு சொல்ல போகிறேன். அந்த பாடல் ஏன் வந்தது அதை பற்றி தான். pattinathar pattinathar யாருன்னா முதல்ல வந்து குபேரனாக இருந்தவர் அவர். அதுக்கப்புறமா தான் அவர் வந்து துறவி ஆனவன தான் அவருக்கு வந்து பட்டினத்தார்னு ஒரு பெயர் வந்தது. அவர் வந்து துறவி ஆயிட்டு என்ன பண்ணுறாரு, பல்வேறு தலங்களுக்கு செல்வார் அவர். அதாவது எப்படின்னா காஞ்சிபுரம், அதுக்கப்புறம் வந்து கும்பகோணம், அதுக்கப்புறம் வந்து திருவலங்காடு, அதுக்கு அப்புறம் வந்து உஜ்ஜயினின்னு ஒரு ஊருக்கு போனாருங்கய்யா. அதனால தான் இந்த என் செயலாவது பாடல் வந்தது. அதை பற்றி தான் நான் வந்து சொல்ல போகிறேன் இப்போ. அப்போ வந்து என்னன்னா, அவர் வந்து ஒரு உஜ்ஜயினின்னு ஒரு ஊரில் போய் ஒரு பிள்ளையார் கோயிலில் வந்து நிஷ்டையில் இருக்காருங்க. நிஷ்டையில் இருக்கார். அதாவது என்ன, நான் தியானத்துலன்னு சொல்லுவோம் இல்லையா, நிஷ்டையில் இருக்காரு. அப்போ வந்து என்னன்னா, அந்த உஜ்ஜயினியினுடைய அரண்மனையில் இருக்கிற பொருட்களை பொருட்களெல்லாம் வந்து கள்ளர்கள் வந்து திருடின்னு வராங்க. திருடின்னு வந்துடுறாங்க. இது வந்து மன்னருக்கு தெரிஞ்சிடுது. இந்த மாதிரி வந்து வாங்க சிப்பாய்களை எல்லாம் வாங்க, இந்த மாதிரி வந்து நம்ம இடத்துல வந்து கள்வர்கள்லாம் வந்து திருடின்னு போயிருக்காங்க, பொன் பொருள்லாம் திருடின்னு போயிருக்காங்க, முத்து மாலையெல்லாம், நீங்கள் போய் அவங்கள வந்து இந்த மாதிரி பிடிச்சின்னு வரணும், அவங்கள போயிட்டு நீங்கள் கண்டுபிடிச்சின்னு இங்கே அழைத்து கொண்டு வர வேண்டான்றாரு, கட்டளையிடுறாரு மன்னர். உடனே வந்து இவங்க என்ன பண்ணுறாங்க, சிப்பாங்க எல்லாம் குதிரையில் போகிறாங்க. அந்த கல்வரெல்லாம் இருக்காங்களா, அவங்களும் குதிரையில தான் போகிறாங்க. போயின்னு இருக்கும்போது அந்த நகையெல்லாம் எடுத்துன்னு போகும்போது அவங்க எப்பயுமே வந்து ஒரு நூறுரூபா எடுத்து திருடினான்னா பத்து ரூபா உண்டியில போடுவாங்க பிள்ளையாருக்கு, ஒரு காணிக்கை செலுத்துறது. அதாவது நூறுரூபா கிடச்சது பிள்ளையாரே, இன்னைக்கு வந்து நான் உங்களுக்கு வந்து பத்து ரூபா போறேன்னு. அதே மாதிரி என்னன்னா, அன்னைக்கு வந்து அவங்க கிட்ட பணம் காசு இல்லை. அதனால வந்து முத்து ம மணி மாலை இது மாதிரி தான் பவளம் தான் இருக்கு. உடனே என்ன பண்றாங்க, குதிரையில போயினே இருக்கும்போது பிள்ளையார் கோயிலுக்கு அந்த பிள்ளையார் கோயில் காணிக்கை செலுத்தணும் இல்லைங்களா, அந்த காணிக்கை வந்து விசீறி வீசுறாங்க. வீசும் போது என்னன்னா நிஷ்டையில் இருக்கார் pattinathar ஐயா, அவருடைய கழுத்துல விழுந்துருது. அப்போ உடனே அவங்க போயிடுறாங்க. உடனே வந்து மன்னரை சொன்னார் இல்லைங்களா, இந்த மாதிரி திருடன் கல்வரெல்லாம் வந்துட்டு போயிடுறாங்க, அவங்கள வந்து இது பண்ணுவாங்க. அப்போ வந்து இவங்க வராங்க. வரும்போது என்னடான்னா, அவங்க ஒரு சிப்பாய் பார்க்குறான், தோருக்கா நம்ம திருடா நம்ம கண்டுபிடிச்சிட்டோம், முத்து மாலை இருக்கு அரண்மனை முத்து மாலைன்ட்டு. உடனே பட்டினத்தாரை வந்து எழுப்புறாங்க. அவர் நிஷ்டையில தான் இருக்கார். அப்பயும் அவர் ஏன்னா வந்து தூக்கம்னா எழுப்பிடலாம், நிஷ்டையில இருந்து எழுப்ப முடியாது. அவர் வந்து ஈசனுக்கிட்டே தான் இருப்பார். அவர் அவருடைய திருவடி, ஈசனுடைய திருவடியிலே தான் அவர் இது இருக்கும். உடனே என்ன பண்றாங்க, அப்படியே இட்டுன்னு போறாங்க. நீ திருடுனியா அமைதியா இருக்காரு, எதுவுமே சொல்ல மாட்டேன். இல்ல இல்ல இல்லன்றாரு. உடனே வா மன்னர்கிட்ட வான்ட்டு, மன்னா இந்த மாதிரி கள்வரை வந்து அகப்பட்டு விட்டான், அழைத்து கொண்டு வந்திருக்கிறோம் பாருங்கள் அப்படின்றாரு. பார்த்த உடனே சரி என்னப்பா திருடுனியா என்றாரு. இல்லை நான் திருடல அப்படின்றாரு. உடனே நீ வந்து பொய் சொல்லாத, உன் முத்து மாலை உன் கழுத்துல இருக்கு, நீ தான் திருடி இருக்க, நல்லா தெரியுதுன்றாரு. இல்லை அப்படின்றாரு. உடனே சரி நாங்கள் கழுகு மரத்துல ஏற்றிடுவோம், கழுகு மரத்துல ஏன்னா கூர்மையா இருக்கும், அப்படியே ஆளு ரெண்டா பிளந்துரும் அந்த கழுகு மரம். என்ன சொல்ற சொல்லுன்றாங்க. இல்லை நான் செய்யலன்றாரு. திரும்பி சரி கழுகு மரத்துல போய் ஏத்துங்க அவர் அப்படின்றாங்க. உடனே கழுகு மரத்தாண்ட போறாங்க. போன உடனே திரும்பியும் நான் சொல்றேன், உன்னுடைய க திரும்பியும் ஒத்துக்கோ, நீ தான் திருடி இருக்க, முத்து மாலை இருக்கு. இல்லை இல்லைன்றாரு. ஆஹ் அப்பனா என்ன நீ பொய் சொல்றியா, பொய் சொல்ற அப்படின்றாரு. சொல்லு, சரி உன்னுடைய கடைசி ஆசை என்ன அப்படின்றாங்க. என்னுடைய கடைசி ஆசை ஒண்ணு இல்லைன்ட்டு தான் அப்பதான் இந்த பாடலை பாடுறாருங்க. என்ன பாடல்னா, என் செயலாவது யாதொன்றும் இல்லை இனி தெய்வமே தெய்வமே உன் செயலே என்று உணர பெற்றேன். இந்த ஊனெடுத்த இந்த ஊனெடுத்த பின் செய்த தீவினையே யாதொன்றும் இல்லையே, பிறப்பதற்கு முன் செய்த தீவினையோ, பிறப்பதற்கு முன் செய்த தீவினையோ இங்கனமே வந்து மூண்டதுவே மூண்டதுவே, என் செயலாவது யாதொன்றும் இல்லை இனி தெய்வமே தெய்வமே அப்படின்னு சொல்றாரு. பாடின உடனே அந்த கழுகு மரம் அப்படியே எரியுதுங்கய்யா. எரிஞ்ச உடனே மன்னர்கிட்ட இது அந்த விஷயத்தை போய் சொல்றாங்க, ஐயா அந்த மாதிரி கழுகு மரமே எரியுதுன்னு. உடனே ஓடிடுறாரு. உடனே ஐயா என்னை மன்னிச்சிருங்க, நீங்க வந்து ஒரு துறவி ஒரு மகான்னு, தெரியாம தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு என்னை வந்து சீடனா ஏத்துங்க அப்படின்றாரு. நான் வந்து பல ஸ்தலங்களுக்கு செல்லணும், நீ வந்து கும்பகோணத்துல இருக்கிற திருவிடைமருதூர்ல மேற்கு கோபுர வாசல்ல இரு அப்படின்னு சொல்றாரு. நான் அதுக்கப்புறம் பல தலங்கள்லாம் செல்லி சென்று வந்துட்டு உன்னை வந்து நான் பார்க்கறேன் அப்படின்னு சொல்லிட்டு விடைபெறாரியா. இதுதான் இந்த என் செயலாவது பாடல் வர காரணம் இதுதாங்கய்யா.